உங்க அப்பங்கூட பிறந்த வேண்டா கொஞ்சமாவது நினைச்சு பாருடா ஏண்டா இப்படி தனிமரமா நிக்கிறோ தங்கி இருக்கிறது நமக்கு கௌரவமா நீ சொல்லலாம் என் இல்லைன்னு ஊர் சொல்லுமா நாளைக்கு சவனாண்டியோட மகனும் மருமவனும் தெருவில் நின்னாங்கன்னா யாருக்குடா கேவலம்

அதை நாங்க போங்கட அது கனவுளே நடக்காது நடக்கவும் விட மாட்டேன் எங்க எங்க போயிட்டீங்க ஆளை வச்சு தேடி பார்த்தோம் காணவே அதுக்காக நீங்களே நடத்தி போலாம் நினைச்சீங்களா நான் ஒரு இருக்குதே மறந்துட்டீங்களே அது வந்துங்க நேரம் ஆயிடுச்சுல அதனாலதான் நேரமா கல்யாணம் நேரம் பார்த்து நடந்துச்சா இல்ல நாள் பார்த்து நடந்துச்சா ஏண்டி நடந்து கல்யாணமா எனக்கு இருக்குது ஒரே மக அவனுக்கு இப்படி அனாத மாதிரி கல்யாணம் நடந்துச்சேன்னு நான் வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க கோமா இருக்கீங்களோன்னு நினைச்சி எனக்கு கோமா வந்து உன்னை ஏண்டி போய் அவனை போய் அழைச்சிட்டு வர சொல்றேன் ஏதோ நடந்தது நடந்துச்சு இன்னைக்கு நல்ல நாளோ கெட்ட நாளோன்னு பயந்து போய் நரிக்குடி ஜோசியர் கிட்ட ஓடி போய் ஓடியாரே கேங்க ஜோசியர் கிட்ட போய் வந்துறீங்க நடந்து எல்லாம் அவரோட சொன்னேன் ரொம்ப வருத்தப்பட்டார் இன்னைக்கு நாள் சரியில்லை அவன் பார்வதி ஐயோ அப்புறம் அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து குழந்தைக்கு படையல் கடையில வச்சு அப்புறமா சாந்தி மூத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டார் அதனால என்ன கிணத்து தண்ணி ஆத்து தண்ணியா கொண்டு வா போகுது வர்ற ஆவணி மாசம் பதினேழாம் தேதி நாலு நல்லா இருக்குன்னு ஜோசியார் குறிச்சு கொடுத்துருக்காரு நல்ல வேளை நேரத்தோட வந்தேன் அவன் ஒண்ணு நடக்கலையா எங்க இந்த பையன் அதுக்குள்ள போய் உட்காந்துட்டானா என்னங்களை திட்டலாமா அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு ஆசிர்வாதம் பண்ணுங்க கும்பிடுங்கப்பா கல்யாணம் தான் நாள் பார்க்காம நடந்துச்சு இனிமே நடக்கிறதாவது நல்ல நாள் பார்த்து நடக்கட்டும் என்ன வாழ்ற வீடு புரிஞ்சா நல்லாரு அங்கே சே நல்லாருங்களா முதல்ல கிடை வச்சாத்தி யாராவது பாத்துட போறாங்க

நீங்களா நான் மட்டும் தான் இருக்கேன் நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க கொண்டு வந்து கொடுத்தானா இல்ல நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க அது வந்துமா உரசி தினா ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அதோட ரொம்ப நல்லா இருக்கும் அது பேரு என்ன எளவோ மறந்து போச்சு அது ஒண்ணு இல்ல அசரீரி தப்புச்ச இந்த நான் கொடுக்கறத கையில பிடி யாரோ வந்துட்டாங்களே கட்டளை கீழே ஒளிஞ்சுக்கோங்க

பட்டு சட்டை தங்கச்சிக்கு ஆறு வளை வாங்கிட்டு வந்திருக்கேன் எப்படிமா அம்மா என்ன என்னமா

நம்ம பொண்ணு செண்பகமும் அந்த பைய தங்கராசு சோழக்காட்டுல தனியா பேசிக்கிட்டு இருந்தாங்க சொல்லி பஞ்சாயத்துல நிக்க வச்சு ஒம்படியா கல்யாணத்தை செஞ்சு வச்சு இந்த ஊர் பெரிய பணக்காரங்க ஊருக்கு இவ்வளவு நல்லது பண்றீங்களே வர எலெக்ஷன்ல நீங்களே எம்எல்ஏ க்கு நின்னுடுங்க ஆ நமக்கு இந்த கட்சி கட்சி எல்லாம் வேண்டாம் ஐயா யா சுயேச்சையா நில்லுங்க உங்க கைய நாங்க பலப்படுத்துறோம் ஏடா

நீ எனக்கு புத்தி சொல்றியா நாயே திட்டம் போட்டு கவுத்து குடும்பத்தை பூண்டோட அழிக்கல என் பேரு மூத்தையன் இனிமேல் ஆகிறதுக்கு என்னடா இருக்கு எங்களை குனிய வச்ச உன் தலையை தரையில போட்டு மிதிச்சாட்டான் எனக்கு நிம்மதி

இவனை போய் கொல்ல பார்த்திருக்கியே இவன் செத்தனா உன் தங்கச்சியோட தாலி இருப்பா ஏண்டா உங்களுக்கு மூளையே வேலை செய்யாதா ஆ உன தூக்கி வாங்க அப்புறம் நான் தான லோல ஒன்னு அலைய வேண்டியிருக்கு யோ இவனை தூக்கி உள்ள போடியா ஏய் எங்க இருக்கீங்க போடியா இந்த முத்தையா பையன் இப்படி பண்ணிட்டானே மதனி அழாத மங்களா என்ன பண்ற நம்ம ரெண்டு பேர் குடும்பத்தையும் கால நேரம் இப்படி சொல்லு மதனி என் மருமகனுக்கு ஏதாவது அடிக்கடி பட்டுச்சா ஒரு சின்ன கீரல் கூட இல்லமா மகமாயே இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு ஏன் மங்களா முத்தைய பஞ்சாயத்து தலைவரை வெட்டிட்டானே அவளை ஜெயில கீழ போட்டுருவாங்களா போட்டுட்டோம் இல்லன்னா அவன் செஞ்ச வேலைக்கு போடாம இருப்பாங்களா அறிவு கிட்ட பயலுக்கு பட்டாதான் புத்தி வரும் அப்படி எல்லாம் சொல்லாதமா சொல்லாத முத்தையும் கொஞ்சம் முறாட உன் அண்ணன மாதிரி முன்கோபக்கார அதுக்காக கூட பிறந்து போ புருஷனையே வெட்ட போயிருக்கானு ஏதோ

கிடை கொம்பேரி மூக்கம் பாம்பு சுடுகாட்டு மரத்து பையன் ஒழுங்கா பாக்க வந்தியா எந்த மகத்த வச்சு இந்த வீட்டு படியா என்ன பெத்த மணிக்கு மகளிட்டு இப்படி ரோச கிட்டு வந்து நிக்கிறேன்

நேத்திக்கு கொடுத்தீங்க குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சாம் தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னுச்சு இன்னைக்கு என்ன வழம்பு வச்சிருக்கீங்க ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாங்கி வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தெரிந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்கோ ஒண்ணுமில்ல மாப்பிள நேற்றுக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்ல அதை கேட்டு அனுப்பிச்சானுங்க கொடுத்து அனுப்பிச்சேன் நம்ம விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப மனசையா உனக்கு குடுத்தனும் கொடுத்தனும்போட்டு இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க இங்க போற விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோயில் குழம்பு வச்சிருப்பாங்க Bye. Okay. அங்க விளைஞ்சி கிடக்குது விளைஞ்சு திருட்டு பசங்க கசக்கிட்டு போயிருவானு காவலுக்கு போய் படுறானா இங்க என்னடா பண்ற நீங்க சொல்லவே இல்லையே நாங்க சொன்னதான் போவீங்களோ உங்களுக்கு பொறுப்பு கிடையாதா இப்ப சொல்ற அடா போறா

தூக்கம் வல்ல அம்மா தாக்க வைக்கலாம் ஆக்கி வச்ச சோத்த அரை பொடலாம்மா நல்லா காய்து ஆ அது ஒன்றும் இல்லைண்ணே நீங்கள் பாட்டு பாடினீங்களா அதில் உணர்ச்சி வசப்பட்டேன் நீங்கள் பாடுங்கண்ணே ஆக்கி வச்ச சோத்த அரை பொடலாம்மா

திருவிழாவில் பாடுற பாட்டுமா தெரியல பாடுறோன்னையும் பாட்டு எழுதவனையும் போட்டு உதைக்கும் சரி சரி உள்ள வந்து பாடு மா மஞ்சப்படி தேய்க்கிறான்